ஒரு காலம் இருந்தது. சைவம் தமிழில் இருந்தது. ஆனால் அந்த சைவத்தின் உயிர் நூல்கள் மக்களின் கைகளில் இல்லை. தேவாரம், திருவாசகம், பெரியபுராணம் இவையெல்லாம் சில மடங்களிலும், சில குருக்களின் நினைவிலும், பழைய ஓலைச்சுவடிகளிலும் மட்டுமே உயிர் மூச்சு இழுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்த நேரத்தில்தான் ஒரு மனிதன் எழுந்தான். வாளுடன் அல்ல, வாக்கியங்களுடன். அவர் பெயர் ஆறுமுக நாவலர். நாவலர் புரிந்தது ஒன்று: ஒரு சமயத்தை காப்பாற்ற வேண்டுமென்றால் அதன் அடிப்படை நூல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த சிந்தனையிலிருந்துதான் தமிழ் சைவ நூல்களின் பதிப்பு புரட்சி ஆரம்பமானது. முன்பு ஒரு தேவார பாடலைக் காண ஒரு மடத்தின் கதவையே தட்ட வேண்டியிருந்தது. ஆனால் நாவலருக்குப் பிறகு அதே தேவாரம் ஒரு சாதாரண மனிதனின் கையில் அச்சு நூலாக வந்தது. அவர் செய்தது வெறும் அச்சிடுதல் அல்ல. பழைய ஓலைச்சுவடிகளைத் தேடினார். பல பிரதிகளை ஒப்பிட்டார். பிழைகளை நீக்கினார். உரை, விளக்கம் சேர்த்தார். அதன் பின்தான் அச்சில் வெளியிட்டார். அதனால்தான் அவர் வெளியிட்ட நூல்கள் புத்தகம் அல்ல, ஆதாரமானது. இந்த பதிப்பு புரட்சியால் சைவம் மீண்டும் உயிர் பெற்றது. தமிழ் மீண்டும் அறிவின் மொழியாக மாறியது. சாமானியனும் சைவத்தின் தத்துவத்தை நேரடியாக வாசிக்கத் தொடங்கினான். ஆறுமுக நாவலர் இல்லையென்றால் இன்று நாம் படிக்கும் பல சைவ நூல்கள் வரலாற்றின் இருளில் மறைந்திருக்கலாம். அதனால்தான் தமிழ் சைவ நூல்களின் பதிப்பு புரட்சி ஒரு கல்வி நிகழ்வு அல்ல, அது ஒரு பண்பாட்டு மீட்பு இயக்கம்.